ஐயா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல. ஜெய்ஹிந்த்.
திமுக தலைவர் கருணாநிதி உடல்நலக் குறைவால மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருக்கிறாரு. அவரோட தொண்டர்கள் எல்லாமே அவரை எழுந்து வா தலைவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறாங்க. அதை மையமா வச்சுதான் இன்னைக்கான ஷோ.
பயம் எனக்கு இல்லடா, சாவுக்கு. ஒத்தை கொத்தையா நேருக்கு நேரா என்ன பார்க்க தைரியம் இல்லாம 6 மாசமா என் பின்னாடி நாய் மாதிரி அலைஞ்சுகிட்டு இருக்கு.
தலைவர் முதல்வர் விளையாடும் கலை மகன் போர் கலைஞர் இளைஞர் எழுந்தாரப்பா.
Ooh, I can feel it, I can taste it, I can see that you are so afraid. I'm the one now, the fun now, the hand of fate.
94 வயசான இந்தியாவின் முதுபெரும் அரசியல் தலைவரும் அண்ணாவின் தம்பியுமான திமுக தலைவர் கருணாநிதி கடந்த 2 வருஷமாவே உடல்நலக்குறைவால சரியா ஆக்டிவா இல்லாம இருக்கிறாரு.
நீ சீக்கிரமா குணமாயிட்டு வெளியில வா. செல்வம், எழுந்து வா.
ஆனா 2 வருஷமா ஆக்டிவா இல்லாத அவரை பத்தி தான் கடந்த 3 நாளா லோக்கல் மீடியால இருந்து நேஷனல் மீடியா வரைக்கும், லோக்கல் பொலிட்டீஷியன்ல இருந்து நேஷனல் பொலிட்டீஷியன் வரைக்கும் எல்லாருமே பேசின்னு இருக்கிறாங்க.
அங்க சுத்தி இங்க சுத்தி நீ கடைசியில என்கிட்ட தாமா வந்தாகணும். நீ வருவேன்னு எனக்கு தெரியும். உனக்கு வேண்டியது என்கிட்ட தான் இருக்கு, முடிஞ்சா எடுத்துக்க.
பட் the same time தமிழக அரசியல் அவர் இல்லாத இந்த 2 வருஷ காலகட்டத்தில் எக்கச்சக்கமான சம்பவங்கள் நடந்து போச்சு.
ஆமாப்பா, நீ 2 வருஷம் ஊர்ல இல்லையா, அவ அவனு குளிர் விட்டு போச்சு.
ஆனா ஆக்டிவா இல்லாத இந்த 2 வருஷத்துலயும் கூட கோபாலபுரம் வீட்டு வாசல்ல வந்து 2 முறை தொண்டர்களை பார்த்து அப்படியே ஸ்டைலா கையசிச்சாரு. முரசொலி அலுவலகம் போனாரு, அறிவாலயத்துக்கு போனாரு, இப்படி எல்லா இடத்துக்கும் போய் தொண்டர்களை சந்திச்சு அழகா கை காமிச்சாரு. இதுக்கடையில இந்தியாவுல பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த தலைவர்லாம் கூட கருணாநிதியை நேர்ல வந்து பார்த்து நலம் விசாரிச்சுட்டு போனாங்க. பட் அந்த நிலையில கூட கருணாநிதி அவர்கள் தன் பேர பிள்ளைங்களோட பிள்ளைங்க கூட ஜாலியா கிரிக்கெட் விளையாண்டாருன்னா பாத்துங்க.
இது நம்ம கை வந்த கலை.
இல்ல அங்கிள், உங்களுக்கு வயசாயிடுச்சு.
வயசாச்சு, நீங்க உள்ள உட்காந்து பாருங்க என் வயசு.
உங்களுக்கு வயசாகல.
அவர் போலிங் போடுற வீடியோ ரிலீஸ் ஆகி அதை பத்தி தான் சோஷியல் மீடியால எல்லாருமே பேசி பயங்கரமா ட்ரெண்ட் அடிச்சாங்க.
பாத்துக்கங்கம்மா, பூச்சிக்கு வாங்கின தேங்காய பவுலிங் போட்டுக்கிட்டே வர்றாரு.
இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் கடந்த 27ஆம் தேதி கருணாநிதியோட பிளட் பிரஷர் ரொம்ப லோ ஆகி அவரோட உடல்நலத்துல கடுமையான ஒரு பின்னடைவு ஏற்பட்டுச்சு.
Inject 200 milligram
இதுக்கப்புறமா திமுகவோட முக்கிய நிர்வாகிகளும் கருணாநிதி அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் அவசர அவசரமா அவரோட வீட்டுக்கு வந்தாங்க.
சக்தி முழிச்சுக்க, ப்ளீஸ் சக்தி முழிச்சுக்க, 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 முழிச்சுக்க.
அப்புறம் கொஞ்ச நேரத்துல கருணாநிதியோட வீட்டு முன்னாடி ஆம்புலன்ஸ் வந்து நின்னுச்சு. அதுக்கப்புறமா ஸ்டாலின் கண்கலங்க, தமிழன் பிரசன்னா கதறியாழ, தமிழக மக்கள்லாம் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க.
தலைமகனே கலங்காதே, தனிமை கண்டு மயங்காதே, உன் தந்தை தெய்வம் தானடா, உன் தந்தை தெய்வம் தானடா.
இதுக்கப்புறமா கோபாலபுரத்துல இருந்து ஃபர்ஸ்ட் டைமா ஆம்புலன்ஸ்ல திமுக தலைவர் கருணாநிதி காவிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு.
பரவாயில்ல சார். என்னாச்சு இப்போ சார்? ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
இதுக்கப்புறமா கருணாநிதியோட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் காவிரி ஹாஸ்பிட்டல் முன்னாடி கூடி வாழ்க வாழ்க வாழ்கவே கலைஞர் வாழ்கவே அப்படின்ட்டு வேகமா கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல, பார்த்த ஆடி போயிடுவ.
இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாலையும் திரு கருணாநிதி அவர்கள் வந்து மறுபடியும் பூரண நலம் பெற்று மீண்டு வரணும் அப்படின்ட்டு நிறைய ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க.
எல்லாருக்கும் சோறு போட்டாரு, வீடு கொடுத்தாரு, படிப்பு கொடுத்தாரு.
எங்க கிராமத்துல 10 வருஷமா நிலுவையில இருந்த ரோட்டை பச்சை நாள்ல போட்டாரு.
எங்க மாவட்டத்துல மட்டும் 10,000 பேருக்கு மேல வேலை கொடுத்திருக்காருங்க.
இன்னொரு பக்கமா சில விஷயங்கள் வந்து கருணாநிதியோட அந்த உடல் நலத்தை பத்தி மிகவும் தரைக்குறைவா இழிவான முறையில வந்து பதிவிட்டு ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தாங்க. அவருக்கு திரு கருணாநிதி அவர்கள் மறைமுகமா கொடுத்த பதில் என்னன்னா,
Our main event here tonight. Gonna take Brock for a last ride.
S, இந்த மாதிரி தமிழ்நாடே வந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கும்போது தான் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் ராசா வந்து பிரஸ் சந்திச்சு கருணாநிதியோட உடல்நிலை வந்து ஒரு பெரும் பின்னடைவு ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் இப்போ டாக்டர்களோட உதவியோட ஒரு ஸ்டெபிளான கண்டிஷனுக்கு வந்துட்டாரு, அதாவது சீரான உடல்நிலை இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கான தொண்டர்கள் நெஞ்சில பால வாத்தாரு.
தேவராஜ்க்கு எதுவும் ஆகாது, அவன் சாக மாட்டான். டாக்டர் சொன்னாரா? தேவராஜே சொன்னான். அவன் முடிவு பண்ணிட்டான், அவன் சாக மாட்டான்.
அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மறுநாளே அவருக்கு பிபி, பல்ஸ் இதெல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டோவோடவே தகவல் வந்துச்சு.
உயிரே போயிடுச்சு.
இந்த நியூஸை கேட்டவொடனே திமுக தொண்டர்கள்லாம் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. அதுக்கு இன்னும் அதிகமான குஷி சேர்க்கிற மாதிரி அவரோட போட்டோவும் அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆச்சு.
வந்தாயையா வந்தாயையா வாழ்வை மீண்டும் தந்தாயையா, வந்தாயையா வந்தாயையா வாழ்வை மீண்டும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நேற்று நைட் 8 மணிக்கு மேலே மறுபடியும் கருணாநிதியோட உடல்நிலையில் கடும் பின்னடைவு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு தகவல் பரவ மறுபடியும் திமுக தொண்டர்கள்லாம் பயங்கரமாக பதட்டமாயிட்டாங்க. இன்னொரு பக்கம் தப்பான வதந்திகள்லாம் பரவ ஆரம்பிச்சது, தொண்டர்கள்லாம் வந்து கதறி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க.
யாருக்கு எதுனாலும் உங்ககிட்ட தானே வந்து நிப்போம். இனிமே எங்கடா சாமி போவோம்?
ஆனால் சில பேர் மட்டும் கவலைப்படாதீங்க, அவருக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு ரொம்ப தைரியமாக இருந்தாங்க.
அவன் வாழ்வான்டா, 100 வயசுக்கு மேலே நல்லா வாழ்வான். அவனுக்கு வாழணும்னு ஆசை. இந்த உலகத்தை அவ்வளவு நேசிச்சான்டா.
இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவரோட உடல்நிலை மறுபடியும் சீராயிட்டு வருது அப்படின்ட்டு ஒரு நல்ல தகவலாக வெளியே வந்தது.
அவன் மருந்து வேணா தோத்து போகும், மனுஷனோட எண்ணம் தோக்காது.
இதோரமா ஆராசா, கனிமொழி, அழகிரி எல்லாருமே வந்து அதை வழிமொழிஞ்சாங்க. அவங்க வழிமொழிஞ்சதுக்கு அப்புறமா மு க ஸ்டாலின் கிட்ட இருந்து வந்த அறிக்கை அதை உறுதிப்படுத்திச்சு. இதை பார்த்துட்டு முன்ன ஒரு விஷயங்கள் வந்து வதந்திகள் கலப்பினாங்கல்ல, அவங்க மறுபடியும் ஷாக் ஆயிட்டாங்க.
முடிஞ்சிட்ட முடிஞ்சிட்டன்னு நினைச்சா திரும்ப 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 எந்திரிக்கிறியடா.
ஸோ இதனால் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, 2 வருஷமா அவர் ஆக்டிவா இல்லாத போதுமே கூட திராவிட கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் அவர் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் நம்புறாங்க.
என் ஆளுங்களை தொடணும்னா என்ன தாண்டி தொடரா பார்க்கலாம்.
ஆக இப்போ கூட அவரோட உடல்நிலை வந்து படிப்படியாக சீராகிட்டே வருது. கூடிய விரைவில் அவர் பழைய கருணாநிதியா மீண்டு வருவார் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பயம் எனக்கு இல்லடா, சாவுக்கு. ஒத்தை கொத்தையா நேருக்கு நேரா என்ன பார்க்க தைரியம் இல்லாம 6 மாசமா என் பின்னாடி நாய் மாதிரி அலைஞ்சுகிட்டு இருக்கு.
தலைவர் முதல்வர் விளையாடும் கலை மகன் போர் கலைஞர் இளைஞர் எழுந்தாரப்பா.
Ooh, I can feel it, I can taste it, I can see that you are so afraid. I'm the one now, the fun now, the hand of fate.